வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுலுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குன்னா அதற்கு காரணம் நீங்களும் தான். ஏன்னா எதை எதிர்பார்க்குறோமோ அதுதானே நம்ம கையில் கிடைக்கும். அந்த நல்ல அதிர்வலைகளும் தன் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை அதிகமாக இருப்பவர்களிடம்தான் நல்ல விஷயங்களும் போய் சேரும். இன்றைக்கி கஷ்டங்கள், வேதனைகள், சோதனைகள் எல்லாமே இருக்கலாம். ஆனால் இதன் மூலமாக கடவுளும் பிரபஞ்சமும் நமக்கு ஏதோ ஒன்று உணர்த்த வருதுன்றதை மட்டும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்ன அறிகுறிகள் நமக்கு தெரிய வருது, என்னென்ன தவறுகள் நம்ம செஞ்சுருக்கோம், எதெல்லாம் நம்ம சில விஷயங்களை கண்மூடித்தனமாக நம்பி ஏமாந்துருக்கிறோன்ற சில அறிகுறிகள் நமக்கு முன்னாடியே தெரியும். அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டோம்னாவே இனி வரக்கூடிய காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கலாம். அந்த வகையில் இந்த பதிவு கடகராசியில் பிறந்தவர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்க ஐயா. ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த பதிவின் மூலமாக இனி வரக்கூடிய காலங்கள், குறிப்பாக அந்த 2026 உங்களுக்கு நல்லபடியாக அமையணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. ஆகவே முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவங்க எல்லாருடைய மனசிலும் ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல அதிர்வலையும் கொடுத்துச்சோ, அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி எல்லாருடைய வீடுகளிலுமே இடம்பெற்றிருக்கு. எல்லாருமே இன்றைக்கி மனசார வாங்கினீங்க. தொழில் செய்யக்கூடிய இடம், வீடாகட்டும், இரண்டு இடங்களிலுமே இந்த சாம்பிராணி போடும்போது நல்ல மாற்றங்கள் தெரிஞ்சதுன்னு இப்போ நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இதை நம்பி தான் நம்ம இந்த ஒரு நம்பிக்கையை நம்பி தான் நம்ம கொடுத்தோம். சரிங்களா? நம்பிக்கையை என்றைக்குமே கைவிடாதுன்றது தான் உண்மையான ஒரு விஷயம். ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்கய்யா. சரிங்க, இப்போ கடகராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். இந்த நவம்பர் மாதம் ஆரம்பமாயிடுச்சு, 2025 ஆரம்பம் ஆனதுன்னு தெரியல. இப்போ கடைசியாக இன்னும் வந்த 2 மாதத்தோட முடியுது இந்த வருஷம். ஒவ்வொரு வருஷம் ஆரம்பிக்கும் போதும் இந்த மாற்றங்கள் நடக்கணும், இப்படி லைஃப் மாறணும், இந்த முன்னேற்றங்கள்லாம் நம்ம வாழ்க்கைக்குள்ளே வரணும்னு பல எதிர்பார்ப்புகள் எல்லாமே நம்ம மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஆனால் அதெல்லாம் பூர்த்தி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வருடம் நடக்க நடக்க ப்ராக்டிக்கலாக ஒவ்வொரு விஷயத்தையும் லைவாக பார்க்குறப்ப தான் நமக்கு தெரியும் அந்த மாற்றங்கள் நம்ம லைஃப்குள்ளே முழுமையாக வந்துச்சான்னு. ஏன் இதை கடகராசிக்காரர்களுடைய பதிவுகளில் சொல்கிறேன்னா, கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வேலைக்கான நபர்கள், தொழிலுக்கான நபர்கள், எதிர்காலத்தை இந்த நிலமையில நம்ம அமைச்சுக்கணுன்ற ஒரு திட்டம் கண்டிப்பாக இவங்களுடைய மனசில் இருக்கும். எதிர்காலத்து திட்டத்தை வலுவாக தீட்டி கொண்டிருப்பவர்கள் தான் கடகராசிக்காரங்க. ஆனால் முழுமையாக அவங்க நினச்ச எதிர்காலத்தை அடைஞ்சிட்டாங்களான்றதுல தான் இருக்குது அவங்க வாழ்க்கைக்கான ஒரு ட்விஸ்ட்டே அங்கே தான் இருக்குது. அங்கே தான் அவர்கள் என்னென்ன விஷயத்தை பார்க்குறாங்க, எதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் அதை அணுகுகிறார்கள் அப்படின்றத பொறுத்து எதிர்காலத்திற்கான முடிவை இவங்க எழுதுறாங்க. சரிங்களா? இப்போ ஒவ்வொருத்தருடைய இந்த கடகராசியில் பிறந்தவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய சுயஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா அவரவர்களுடைய தசாபுத்தியை பொறுத்து அந்த கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னன்றதை நம்ம முழுமையாக தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? அப்போது அதில் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு நமக்கு ஆவலை அதாவது எதிர்பார்ப்பு அதிகரிக்கும், நம்மளுடைய எதிர்காலம் என்னன்றதை ஒவ்வொருத்தரும் தன்னுடைய சுயஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்போ சுயஜாதகத்தை போய் பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறப்பது வரைக்குமே அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லாமே யோகமான நேரமானு கேட்டிங்கன்னா கிடையாது. அது உங்களுக்கே தெரியும். சரிங்களா? யோகமான நேரம், நமக்கான நேரம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நேரம், நம் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான பாசிட்டிவான அந்த காலகட்டங்கள் என்னன்றதை தான் இங்கே எல்லாருமே தேடிட்டு இருக்காங்க. அப்போ தேடுறாங்க அப்படின்னாவே இன்னும் கிடைக்கலன்னு தான் அர்த்தம். சரிங்களா? அப்போ அந்த தேடக்கூடிய தேடல் எந்த ஒரு மனிதனுக்கு கையில் கிடைக்குதோ அவன் அடுத்த நிலைமைக்கு செல்கிறான். கடகராசிக்கார நண்பர்களே, உங்களை பொறுத்தளவுக்கு கடல் கடந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போய் தொலை தூரத்துக்கு போய் கூட வேலை செய்ய ரெடியாக தான் இருப்பீங்க. சம்பாத்தியம், அதாவது வேலை அப்படின்றது ஒரு மனிதனுக்கு அழகு அப்படின்னே சொல்லலாம். வேலை இல்லாத மனிதனை மனிதனாகவே இங்கே சில பேர் பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? அப்போ வேலை, வருமானம் ஒரு மனிதனுக்கு அன்றாட ஒரு தேவைகளில் ஒன்று. கண்டிப்பாக அது இருக்கணும். இருந்தால் தான் வாழ்க்கையை நடத்த முடியும். அப்போ அதனுடைய முக்கியத்துவம் புரிந்து கொண்ட கடகராசிக்காரங்க வேலைக்கான நேரத்தையும் தொழிலுக்கான நேரத்தையும் அதிகமாக செலவு செய்யக்கூடிய, அதாவது நேரத்தை இதற்காக வேலைக்காக செலவு செய்யக்கூடிய நபராக தான் நீங்கள் இருப்பீங்க. அதுதான் உங்களுடைய அடையாளமே. சரிங்களா? இதனால் அதிகமாக நண்பர்களுடைய சேரக்கூடிய நேரங்கள் குறைவாக தான் இருக்கும். நண்பர் சொந்த பந்தங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய போய் பேசுறது பழகிறது இதுக்கும் நேரம் இருக்காது. ஏன் குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களிடம் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே டைம் அதிகமாக இருக்காது. சரிங்களா? அப்படிப்பட்ட வாழ்க்கை முறை தான் பெரும்பாலும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலத்தில் நல்லதை அடையணும், இந்த 2026 நல்லபடியாக அமையணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு பதிவுகள் சொல்லும் போதே நான் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிடுவேன். ஐயா, குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? நீங்கள் இங்கேருந்து எத்தனை கண்ட்ரி தாண்டி போய் வேலை செஞ்சாலும் நீங்கள் தேடி வரக்கூடிய ஒரு இடம் குலதெய்வத்திற்கான இடமாக தான் இருக்கும். குலதெய்வத்தினுடைய ஆலயத்தில் உங்கள் கால்கள் பட வேண்டும். குடும்பத்தோடு வரணும், வழிபாடுகள் செய்யணும். நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, இதற்கென்று நேரத்தை ஒதுக்கி குலதெய்வத்தை தேடி ஓடி சென்று வழிபடும் கடகராசிக்காரங்க நல்ல நிலைமையில் இருக்காங்க, நல்ல ஒரு மாற்றத்திற்கு போகிறார்கள். சரிங்க, நாங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு தாங்க இருக்கோம், ஆனாலும் எங்களால் அடுத்த நிலைமைக்கு போக முடியலையே, இன்னுமே தடங்கல்கள் தாமதங்கள், இன்னுமே நினச்ச விஷயங்கள் நடக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா மாற்றிக்கொள்ள வேண்டியது வழிபாடுகளை அல்ல, உங்களை தான். ஏன்னா இப்போவும் நான் சொல்கிறேன், இந்த ஜோதிட பதிவுகள் எந்த யூடியூப்பில் யார் சேனலில் போய் பார்த்தீங்கனாலும் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக ஒரு சிலராதும் ஒரு வார்த்தையை போட்டிருப்பாங்க கமெண்டில். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயா எனக்கு பல பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான், இப்போ வரைக்கும் எனக்கு கஷ்டம்தான், நீங்கள் என்னமோ அப்படி இருக்குது இப்படி இருக்குன்றீங்க, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய ஒரு உண்மையும் இருக்குது. அப்படி சொல்பவர்களுடைய வாழ்க்கையை உண்மையிலுமே நம்ம என்னதான் நடக்குதுன்னு முழுமையாக உள்ளே போய் கண்காணித்து பார்த்தோம்னா என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க, என்னென்னலாம் செஞ்சுருக்காங்க, ஏன் அவங்களால அடுத்த நிலைமைக்கு வர முடியல அப்படின்ற ஒரு தீவிரமான ஒரு ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபடும் போது நமக்கு பல உண்மைகள் தெரிய வரும். என்னென்னு கேட்டிங்கன்னா, நேரத்தை காலத்தை ஒரு வேளை அவங்க தவற விட்டுருக்கலாம், அல்லது நம்பக்கூடாத நபர்களை நம்பி பணத்தை இழந்திருக்கலாம், அல்லது இவர்களுடைய முயற்சியை சரியான இடத்துல கொடுக்காம இருந்திருக்கலாம். சரிங்களா? அப்போ யாராக இருந்தாலும் சரி, அவங்க வாழ்க்கையில் முன்னேறலன்னு புலம்புறாங்க அப்படின்னா அதற்கு வெறும் நேரங்கள், காலங்கள், கிரகங்கள் மட்டும் காரணம் கிடையாது. அந்த மனிதனும் நிச்சயமாக சத்தியமாக ஏதோ ஒரு இடத்துல காரணமாக தான் இருந்திருப்பான். ஏன்னா அந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறதே அந்த மனிதன் தான். அப்புறம் எப்படி அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கிற நல்லது கெட்டதுக்கெல்லாம் அந்த மனிதன் ஏன் 1% கூடவா காரணம் இல்லாமல் போயிடுவான்? கண்டிப்பாக அந்த மனிதனும் காரணமாக தான் இருப்பான். அப்போ அந்த காரணமாக இருக்கக்கூடிய அந்த மனிதன் எந்தெந்த விஷயத்தில் எப்படிலாம் செயல்பட்டார் அப்படின்ற விஷயங்களை நம்ம தீவிரமாக ஆலோசனை பண்ணி பார்த்தோம்னா தெரிஞ்சிடும் எதனால் அவங்க இன்னை வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது. சரிங்களா? ஏன்னா இங்கே வெறும் ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நல்ல நேரம் வந்துட்டால் மட்டும்தான் நம்மளால் லைஃப்பில் வாழவே முடியும்னு நினச்சோம்னா இங்கே உலகத்தில் எல்லாருக்கும் என்ன நல்ல நேரம்னு நினைக்கிறீங்களா? எல்லாருக்கும் என்ன ஜோதிட ரீதியாக அற்புதமான நேர காலகட்டத்தில் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நேரத்தில் எதை எங்கே போய் நின்னாலும் அவங்களுக்கு தான் ஃபேவரபுளாக நடக்கணுன்ற மாதிரிலாம் இருந்தால் இன்றைக்கி உலகமே வந்து இன்னுமே பயங்கரமாக மாறி இருக்கு, எல்லாருமே சந்தோஷமாக இருந்திருப்பாங்களே. ஐயா, இங்கே பல போராட்டத்துக்கு நடுவில் வெற்றி பெறுபவர்கள் தான் நிறைய பேர். நேரம் சரியில்லாமல் கஷ்டப்பட்டு தடுமாறி கீழே விழுற நிலைமைக்கு போய் திரும்பவும் எழுந்து மீண்டும் பிரம்மாண்ட இடத்தை அடைஞ்சவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அந்த தெளிவு தான் இங்கே தேவை. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, நிறைய சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்க போகிறதுக்கே பயந்துக்குவாங்க. ஐயோ நான் போய் பார்த்தா ஏதாவது சொல்லிடுவாங்க, அது இதுன்னு ஏதாவது சொல்லி எங்களை மனசில் ஏதாவது ஒன்று சொல்லி போட்டாங்கன்னா அப்புறம் அதுவே மனசுக்குள்ளே உறுத்திட்டு இருக்கும் அப்படின்னு நினச்சி கூட சில பேர் ஜாதகம் பார்க்காம கூட இருப்பாங்க. ஆக மொத்தம் ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் போய் பார்த்தாலும் சரி பார்க்கலினாலும் சரி, நீங்கள் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்று, சிறந்த எதிர்காலம், நல்லதை எப்படி அடையணுன்ற ஒரே ஒரு விஷயந்தான். அதனால தான் நாம் சொல்கிறோம், எந்த விஷயமாக இருந்தாலும் முன்னேற்றமாகட்டும், மகிழ்ச்சி ஆகட்டும், சந்தோஷமாகட்டும், உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்லதுக்கும் காரணம் நீங்களாக தான் இருக்கணும். உங்ககிட்ட ஏற்பட்ட மாற்றம் தான், நீங்கள் எடுத்த முடிவுகள் தான், நீங்கள் பேசிய வார்த்தைகள் தான், கிரகங்கள் ரீதியான பலன்கள் உங்களை வந்து அடைஞ்சிருக்கும். நான் இல்லைன்னு சொல்ல, அந்த நேரத்தில் தடுமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம், நீங்கள் செஞ்சது தோல்வியாக முடிஞ்சிருக்கலாம், இவ்வளோ எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணி எனக்கு ஏன் சக்ஸஸ் கிடைக்கல அப்படின்ற கேள்விகள் கூட இங்கே நிறைய பேர்த்துக்கு இருக்குது. சரிங்களா? அப்போ அந்த இடங்களில் எல்லாம் கிரகங்கள் தன்னுடைய பலன்களை கொடுத்திருந்தாலும் மற்ற இடங்களில் நமக்கான இடமும் இருக்குது, நமக்கான இடமும் இருக்குது. உங்களுடைய சிந்தனைக்கான இடமும் அந்த சிந்தனைக்கான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய இடமும் நீங்கள் என்ன ஆக போறீங்கன்றதுக்கான முயற்சிகளை எடுப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது, கிடைக்கும். அதற்கான பங்குகளும் இருக்குது. வெறும் உங்களுடைய சுயஜாதகத்திற்கான பலன்கள் மட்டுமே வச்சு உங்களுடைய லைஃப் முழுசாக இதுதான் அப்படின்னு நீங்கள் நினச்சா அங்கே சில குறைபாடுகள் இருக்குன்னு நீங்கள் உட்காந்துடாதீங்க உடஞ்சு போய். அதை தாண்டியும் உங்களுடைய மனிதனாக நம்ம எடுக்க வேண்டிய பல முயற்சிகளும் இங்கே நிறைய பாக்கி இருக்குது. அப்போ கடகராசிக்காரர்களுக்கு ஏன் இதெல்லாம் நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன்னா, ஏன் சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும், உங்கள் மனசாட்சிக்கே தெரியும்.
எனக்கு இவ்வளோ திறமை இருக்குது, நான் நல்லா தான் படிச்சிருக்கேன், இல்லைன்னா நான் படிக்கலைனாலும் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வேலை செஞ்சுருக்கேன், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஆனாலும் என்னால் முன்னேற முடியல, ஆனாலும் என்னால் அடுத்த பொசிஷனுக்கு போக முடியல, ஆனாலும் எனக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட் கிடைக்கல, இப்படி நினைக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் கடகராசிக்காரங்க நிறைய பேர். சரிங்களா? அப்போ அதனால தான் கடகராசிக்காரர்களுக்கு இந்த பதிவுகள் கண்ணில் பட்டதே வந்து நான் பிரபஞ்சத்திற்கு நன்றியை சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சேன். ஐயா, உங்களை சுற்றி நிறையா நெகட்டிவான தாட்டெல்லாம் வரும் தான், உங்களை பற்றி பேசுவாங்க. சொந்த பந்தத்தினிடையே நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற நீங்கள் ஒரு மாத சம்பளம், அந்த சம்பளத்தை கையில் கொண்டு வரதுக்கு எவ்வளோ பாடுபட்டீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஆனால் பார்க்குறவங்க உங்களை 2-3 மடங்கு பயங்கரமாக பேசுவாங்க. அவங்களுக்கு என்னப்பா, அவங்களுக்கு என்ன, அப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க, அப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்கன்னு அவங்கள பற்றி நிறைய கண் பார்வைகள் உங்கள் மேலே திரும்புறத நிறைய வாட்டி கடகராசிக்காரங்க பார்த்துருப்பாங்க. இதனாலேயே நிறைய பேர் கடகராசிக்காரருடைய ஜாதகம் பார்க்குறப்ப சொல்லுவாங்க, ஏன் என் குடும்பத்து மேலேயே நிறைய கண் திருஷ்டி இருக்குது, என் ஃபேமிலி மேலேயே நிறைய கண் திருஷ்டி இருக்குது, நிறைய பொறாமப்படுறாங்க, ஆனால் நான் இந்த நிலைமைக்கு வர எவ்வளோ கஷ்டப்பட்டன்றதை யாரும் யோசிக்க மாட்டேன்றாங்க. ஐயா, இந்த ராசியில் நல்ல நிலைமையில் இருப்பவர்கள் அனைவருமே பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்திற்கான பலனாக தான் இன்றைக்கி அவங்க நல்ல நிலைமையில் இருக்காங்க. எதுவுமே இங்கே கஷ்டப்படாமல் கிடைக்காது. ஆகவே கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இனி வரக்கூடிய இந்த 2 மாதம், இப்போ நடந்துட்டு இருக்க நவம்பர் மாதமாகட்டும், அடுத்த மாதம் டிசம்பர் ஆகட்டும், இந்த 2 மாதங்களும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற காலமாக பார்த்துக்கோங்க. என்னங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னா, பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்ல, நல்ல சிந்தனைகளை இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய நேரம். ஏன்னா 2026 ஒவ்வொரு வருடம் ஆரம்பிக்கும் போதும், ஏன்னா நம்ம மற்ற காலகட்டங்களில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் இந்தந்த ராசிக்கு இன்னென்ன பலன்கள்ன்றது எல்லாமே நம்ம கொடுத்துட்டு தான் வந்தோம். ஆனால் இந்த மாதம் புதிய வருடம் ஆரம்பமாகிறதுக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இந்த தகவலை கண்டிப்பாக ஒரு இந்த நல்ல ஒரு பதிவுகளை கொடுக்கக்கூடிய கடமையை, இந்த கடமையை நம்ம செஞ்சுட்டு இருக்கிறதுனால இந்த விஷயத்தை சொல்கிறதும் நம்மளுடைய தலையாய கடமை. என்னன்னா, அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு வருடத்தையும் நல்லபடியாக அமைச்சுக்க அட்லீஸ்ட் அந்த வருடத்திற்கு முன்பு உள்ள வருடத்தில் கடைசியாக ஒரு 2 மாதமாவது நல்ல நல்ல எண்ணங்களை விதைக்கணும். அடுத்த வருஷம் இதெல்லாம் நடக்கணுன்றதை நீங்கள் பிரபஞ்சத்திற்கு உணர்த்தணும். அது உங்களுக்கான மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும், உங்களுக்கான முன்னேற்றத்தை நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும். அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. ஆகவே ஐயா கடகராசிக்கார நண்பர்களே, நல்லதை மட்டுமே யோசிங்க, நல்லதை மட்டுமே பேசுங்க. உங்களை பற்றி அது இதுன்னு பேசுகிறவங்களை யார் பேச்சையும் நீங்கள் மனசுக்கு கொண்டு வராதீங்க. அவங்க என்னமோ பேசிட்டு போகிறாங்க, என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்துக்கான சிந்தனைகளை மட்டும் யோசிங்க. அதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? ஆகவே இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.